அவளை கேஸ் போடுங்க. இவன் தந்திர கேஸ் போட்டாச்சுங்க. அந்த ஃபைல் இருக்கு, நிறைய பேர் வந்து நம்மளுக்கு காமிக்கண்டான்னு சொல்லியிருக்காங்க. அதனால நம்ம வந்து அதை வந்து காமிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இதில் வந்து குற்றவாளிகளோட பேர் எல்லாமே இருக்குது. இது வந்து நார்மல் கம்ப்ளைண்ட் கிடையாது. அவங்க கொடுக்குறது மாதிரி அந்த எஃப்ஐஆர் உப்ஐஆர் அப்படி கிடையாது. இது வந்து வெவ்வேறு மாநிலத்திலிருந்து நம்ம Tamilnadu க்கு வந்து அப்ரூவல் வாங்கி அதிலிருந்து பண்ணி எடுத்து வரக்கூடிய ஒரு தனி ஒரு கம்ப்ளைண்ட்டு. இது வந்து ஒரு பெரிய விஷயம் வரும். ஏன்னா இதில் வந்து நிறைய அரசியல் தலைவர்கள்லாம் இருக்கிறாங்க, புரியுதா உங்களுக்கு? அதனால நிறைய பேர் மாட்டுவாங்க அந்த கம்ப்ளைண்ட்டு. அது விசாரணைக்கு அவங்க போவாங்க. போயாச்சு அப்படின்னாக்கி கொடுக்க வேண்டிய இடத்துல கொடுத்து எங்கே லத்தியை விடணுமோ அங்கே லத்தியை விட்டு எடுத்து என்கொயரி பண்ணியாச்சு அப்படின்னாக்கி இதில் வந்து எந்தெந்த அதிகாரிகள் இருக்கிறாங்க, யார் யார் மாட்டுவாங்கன்னு அவள் வந்து கரெக்டாக சொல்லுவாள். அவள் இருக்க உடம்புக்கு என்ன போலீஸ் அடிலாம் அவள் வாங்கலாமான்னு அவள் தான் யோசிக்கணும். ஏற்கனவே அவளுக்கு அனுபவம் இருக்குது. என்ன லத்தி அடியோட அடி எல்லாமே அவளுக்கு தெரியணும். அதே மாதிரி வந்து நார்த்து சைடில் எப்படி லத்தியை வச்சு எப்படி அடி வாங்கணும் அப்படின்ட்டு அவள் வந்து கற்றுக்கிட்டு, அதாவது உண்மை வந்து எப்படி போலீஸ்காரங்க போயாச்சு அப்படின்னா எங்கே அடிக்கணும் எங்கே கொடுக்கணுமோ கொடுத்தாச்சு அப்படின்னாக்கி ஆட்டோமேட்டிக்காக அவன் வந்து உண்மை எல்லாத்தையும் கக்குவா. புரியுதா உங்களுக்கு? அதை வந்து விரைவில் கக்குவா. ம் யாங்கிட்டேயே மோதுறா. மைதானத்துக்கு திரும்ப இழுத்தது நான் அவ தாங்க, நான் கிடையாது. மைதானத்துக்கு உள்ளே இழுத்தது யாரு? குல்பி. விடலாமா? விடக்கூடாது. வச்சு செய்யணும், வச்சு செய்வோம். ஓகேவா? ஸ்கோடா என் தம்பி பலவாட்டி ஏறி இருக்கான், ஒன்றும் வேலைக்கு ஆகலை, வேற வழி இருந்தா சொல்லுங்க. பாபு நான் ஒரு வழி சொல்லட்டா? இதே இல்லை இதே மாதிரி லைவ்ல வந்து பிரசன்னா கூட ஒரு நாள் யாரையும் மிதிக்க சொல்லுங்க, ஒருவேளை அது வந்து வலிக்கு வழி இருந்தா சொல்லுங்கன்னு சொல்லிட்டு அந்த வழியை வந்து நான் சொல்றேன். கோடா ஒரு சொல்லோட நான் ஒரு வழியை சொல்றேன். யாருக்குமே ரெண்டு இடத்துக்கும் பழக்கம் இருக்குல்ல. ம் ஒருக்கா அதையும் வந்து வீடியோ எடுத்து போட சொல்லுங்க, முடிஞ்சு வேலை. முத்துக்குமார் பிரதர் என்ன அனுப்புறாங்க? ம் உங்க கமெண்ட் என்னது, வெக்கமே இல்லாம கள்ள புருஷனை முன்னாடியே போட்டுட்டு போ கள்ள புருஷன் முன்னாடியே போட்டுட்டு ஷார்ட்ஸ் போடுறா. என் உன் பாவாடைக்குள்ள விட் என்னது விட்டுக்க வண்டியெல்லாம் தானே, வீட்டுக்க வண்டியாது தானே. ம் சரி, உன் கமெண்ட் படிச்சிட்டேன், ஓகேவா? புரியலை. இவன் தந்திரன். அவள் நம்பர் கொடுங்க. ரெட்ஸ் ஒரு தே பையன். அவன் வந்து ஒன்ன நம்பர் தே பையன். யாருக்குமே வந்து பொதுமக்கள்கிட்டே அடி வாங்கியிருக்கான். அதாவது குடிச்சிட்டு அந்த அதாவது ஹேண்டிகேப்புங்கிறது வந்து அவர் அவரோட இது, அதை வந்து நம்ம தவறாக சொல்லக்கூடாது. அதனால தான் அவர் தப்பிச்சார். அவர் வந்து ஹேண்டிகேப்பாக இருக்கிறது இப்போ இருக்கிறதுனால தான் அவர் வந்து ரெண்டு மூணு விஷயத்துலேருந்து தப்பிச்சிட்டாரு. அதே இது ஹேண்டிகேப்பாக மட்டும் இல்லைன்னு நினச்சிடுங்க, அவருக்கு அதோ கதி தான். அதே மாதிரி அவர் அப்பாக்காரர் வந்து கொஞ்சம் ஓரளவு நல்ல மனுஷர்னு எல்லாரும் சொன்னதுனால போலீஸ்காரங்கிட்ட போயாச்சு அப்படின்னாக்கி ஒரு பாவம் பார்த்து விடுறது, வேற எதுவுமே கிடையாது.
பாபு எஸ்எம்எஸ் புருஷன்னா நல்லா செய்வாராம், இந்த வருஷம் புள்ள பெத்து தரேன்னு சொல்லி இருக்கா எஸ்எம்எஸ். அப்படியா? சரி, ஓகே. நீங்கள் அப்போ பாருங்க, இந்த வருஷத்துலயாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தி நாலு இரு வந்துட்டு இருபத்தஞ்சி பிறக்கைக்கு முன்னாடி கையில் ஒரு பாப்பா அல்லது தம்பியாவது பெற்று கொடுக்க சொல்லுங்க. சரி வாங்க தம்பிகளா, என்னோட கால் சென்டரில் வேலை வாய்ப்பு இருக்கு. அப்படியா? அவளோட கால் சென்டரில் வேலை வாய்ப்பு இருக்கா? ஆ, கால் சென்டர்னு தான் ஞாபகம் இருக்கு. இவன் வந்து IT company வச்சிருக்கேன் IT company வச்சிருக்கேன்ட்டு நம்ம யாரு குளிப்பாய் புழுகிட்டு இருக்காள். அவளுக்கு வந்து IT company அங்கே இருக்கு? கால் சென்டர் தான் இருக்கு. கால் சென்டர் கிடையாது. அதாவது வீட்டில் ஹோம் பார் ஒர்க்குன்னு சொல்லி நிறைய பேர்த்துக்கு வந்து அந்த பசங்களோட நம்பரை கொடுத்து அங்கேருந்து ஃபோன் பண்ணி எடுத்து செக்ஸ் லீலைகளை ஆரம்பிக்கிறது, வேற எதுவுமே கிடையாது. இவன் தந்திரன் பெங்களூரு ஒருத்தி இருக்கா, அவ யாரு த இவா சங்கீதா யாரு தல தெரியாதுங்க. அந்த சங்கீதா வச்சிருந்தா அந்த பொறுப்பும் கொடுங்க, அவளை பச்சும் பேசும். ஓகேவா? ம் அண்டா மேட்டரு காரன் முக்கு மூக்கு மவுத் ஃபேஸ் எல்லாம் கச்சிதமா பொருந்தும் பொருந்தும் பாரு. அதான் அண்டா. ம் எங்க ரொம்ப அண்டா கொட்டை சப்பிய அக்கா. சரி ஸ்கொடா ரொம்ப நீங்க இதுல ஆறு ஆறு. அப்புறம் என்னடா அம்மாவோட விளையாட்டை பாருங்கப்பா. ஓகே. முத்துக்குமார் பிரதர் என்ன அனுப்பியிருக்காங்க? செட்டிங் எல்லாம் போக வேண்டாம் தல, உங்க போன்ல கமாண்ட் வருது வருது இல்ல, அதுல இந்த மாதிரி த்ரீ ஆப்ஷன் த்ரீ ஆப்ஷன் கொடுத்து இருக்கும், அதை டச் பண்ணா ஆப்ஷன் வரும். ஓகே, ஒரு நிமிஷம் டச் பண்றேன். அதில் வந்து என்ன தெரியுமா, என்னெல்லாம் தெரியுமா வருது? Save highlight highlight.